ஒரு சிறிய கிராமத்தில் வீரன் மற்றும் அப்பு என்ற இரண்டு சிறுவர் நண்பர்கள் வாழ்ந்தனர். அவர்கள் இருவரும் மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்களுக்கு காடு செல்லவும் விளையாடவும் மிகவும் பிடித்தது. ஒரு நாள் அவர்கள் இருவரும் காடிற்கு சென்றார்கள். காடு சுவாரஸ்யமாக இருந்தது, ஆனால் சற்று ஆபத்தாகவும் இருந்தது. காடு எப்போதும் நமக்கு பாடம் கற்பிக்கும் என்று வீரன் கூறினான். நண்பர்கள் காடில் சென்று கொண்டிருந்த போது ஒரு பெரிய யானை திடீரென்று அவர்களைக் கண்டது. யானை அருகே வந்து கொண்டிருக்கிறதை பார்த்து அவர்கள் மிகவும் பயந்தார்கள். வீரன் உடனே அருகிலிருந்த மரத்தில் ஏறி ஒளிந்தான். ஆனால் அப்புவுக்கு மரத்தில் ஏறத் தெரியாது. அவன் பயமுடன், நான் என்ன செய்வது என்று நினைத்தான். அப்புறம் அப்புவின் அப்பா சொல்லிய ஒரு அறிவுரை நினைவுக்கு வந்தது. யானை போன்ற எந்த மிருகம் வந்தாலும் மூச்சை நிறுத்திக் கொண்டு உயிரற்றவர் போல படுத்துக் கொள்ளு. அப்புவும் அதைப் போலவே செய்தான். அவன் மூச்சை அடக்கிக் கொண்டு மண்ணில் படுத்துக் கொண்டான். யானை அப்புவின் அருகே வந்தது. யானை அப்புவின் மூச்சை உணரவில்லை. யானை அவனை உண்மையாகவே உயிரற்றது என்று நினைத்தது. சில நொடிகளில் யானை அங்கிருந்து வேறு வழியிலே நடந்து சென்றது. மரத்தின் மீது இருந்த வீரன் கீழே குதித்து, யானை உனக்கு என்ன சொன்னது என்று கேட்கச் சிரித்தான். அப்பு மெதுவாக பார்த்து கூறினான், யானை என்னிடம் சொன்னது, சுயநல நண்பர்களிடம் நெருங்காதே என்று. இந்த வார்த்தைகளை கேட்ட வீரன் நாணமடைந்தான். அதே நேரம் அவர் உண்மையான நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டான். நல்ல நண்பர் சுயநலமில்லாமல் ஒருவருக்கு ஒருவர் துணை நிற்க வேண்டும்.